வணக்கம் இன்று புதன்கிழமை புலவர் ராமானுசம் அவர்களின் வேங்கடவன் துதி என்ற இந்தப் பாடல் மூலம் வேங்கடவனைத் துதித்து சூழுமிடத் தன்னை சுடர் கண்ட பணியாக்கும் ஏழு மலையானே என வாழும் நாளெல்லாம் உனை வணங்கி நான் வாழ் வாழும் மனந்தன்னை பதப்படுத்த வேண்டுகிறேன் அன்னை அலமேலு அகிலாண்ட நாயகி பொன்னை உயிர் வாழ விரும்புகிறேன் என்னை ஆட்கொள்வாய் என்னை தாயே நீதி போல பரவி வருகின்ற மஞ்சு தவள் ஏழு மலையானே கோவிந்தா தஞ்சம் நீ என்று தலை வணங்கும் என் போன்ற நெஞ்சில் நீங்காது நிலைத்திருக்க வேண்டுகிறேன் வாழி வாழி என வானோர்கள் கூத்தாட ஆழி கடைந்த முது அளித்தவனே மங்கையர்கள் தாழி கடைந்தெடுத்த தயிர் வெண்ணை திருடியவர் தோழி பல தூரத்தை தொடர்ந்து ஓடி ஒளிந்தவனே தத்தம் குறையெல்லாம் தடையின்றி நீங்குமன நித்தம் முனை நாடி நீள் வரிசை தனி நின்று சித்தம் மகிழ்வுடனே செப்புகின்ற கோவிந்தா சத்தம் உன் செவியில் சங்கொலியாய் கேட்கிறதா வெண்ணெய் உண்டவாய் விரிய வியனுலகு தன்னை கண்டதாய் தடுமாறி மகிழ்ந்தாட மண்ணை அளந்தவனே மாபலியின் தலையோடு விண்ணை அளந்தவனே விமலனே வணங்குகின்றே மலையில் வாழ்பவனே மலையை நீ தூக்கி தலையின் மேல் வைத்தே ஆவினத்தை காத்தவனே கடல் மீது ஆனந்த பள்ளியன் இலையில் துயின்றவனே இறைவா நான் தொழுகின்றேன் ஆதி மூலமென்ற அபய குரல் வந்து காதில் விழ சென்று காத்தவனே கோவிந்தா மீதிதனில் வருவா வணங்கிடுவார் தீது தனி முற்றும் தீர்த்திடுவாய் கோவிந்தா எங்கும் உண்ணாமம் எதிலும் உண்ணாமம் பொங்கும் உணர்வெல்லாம் போற்றும் திருநாமம் நதினிலே தடையின்றி உண்ணாமம் பங்கம் அடையாமல் பாஞ்சாலி காத்ததன்றோ அம்மை மேலு அப்பன் திருமலையான் தம்மை நாள்தோறும் தவறாமல் வணங்கி வரின் இம்மை மறுமையனை பிறவி எடுத்தாலும் உம்மை மறந்தென்றும் உயிர் வாழ பாடி பாடி விட பரந்தாம உன்னருளை நாடி வருகின்றே நாயகனே வெங்கடவா தேடி வருவார்க்கு திருமலையில் உனை காண கோடி கண் வேண்டும் கொடுப்பாயா பரந்தாமற்றும் புகழை முறையாக நான் பாடக்கற்றும் பல்லாண்டு காணாது தவிக்கின்றேன் பற்றும் மற்றவரும் படைக்கின்ற பிரம்மாவும் சற்றும் அறியாரு திருவடியும் திருமுடியும் வேதத்தின் வித்தேவும் விளையாட்டை யாரறிவா நாதத்தின் சத்தேவும் நாடகத்தை யாரறிவா கொண்டம் பெருமாளை என் போன்றார் சோகத்தை நீக்குமென சொல்லி இதை முடிக்கின்றேன் தாங்கும் நிலையில்லா தடை பலவி வந்தாலும் நீங்கும் படி செய்யும் நிமலனே நாள் தூங்கும் முன் வணங்கி தூங்கி எழவைக்கும் வேங்கி தாசன் நான் விடுகின்ற செல்லும் திசை மாறி சென்றுவிடும் கப்பலன அல்லும் பகலும் என் அலைகின்ற உள்ளத்தை கொல்லும் மரவின் மேல் கொல்லுருக்கும் கோவிந்தா ஒல்லும் வழியெல்லாம் வணங்க செய்திடுவா உனை வணங்க செய்திடுவாய் கோவிந்தா பாடலை கேட்கும் அனைவருக்கும் கோவிந்தன் நல கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்